மீன ராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாதம் 2025 எப்படி இருக்கும்? குரு பகவான் 4ஆம் இடத்தில், சனி பகவான் ராசியில், 7ஆம் பாவத்தில் சூரியன் ராசியில் இருக்கின்ற சனி பகவானை பார்க்கிறது. 6ஆம் பாவத்தில் சுக்கிரன் கேது, 8ஆம் பாவத்தில் செவ்வாய். கோபம் அதிகமாக செய்யக்கூடாது, சாந்தமாக இருக்க வேண்டும். இந்த குரு அதிச்சாரத்தில் 18ஆம் தேதி மாறின பிற்பாடு கொஞ்சம் நிலைமை மாறும் என்று சொல்வேன். பணம் வந்து சேரும், மன சந்தோஷம் இருக்கும். ஆனால் வீட்டில் லைஃப் பார்ட்னர், மனைவி அல்லது மனைவி இருந்தால் கணவன் கூட விவாதம் செய்யக்கூடாது. வியாபாரத்தில் நஷ்ட லாபம் ரெண்டும் இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க இந்த மாதம் எக்ஸ்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். இம்போர்ட் பண்ணலாம் தவிர எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது. 8ல் செவ்வாய் இருக்கும் பொழுது பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஒரு மாதம் சாந்தமாக இருங்க. நீங்கள் லோக்கல் வியாபாரம் பண்ணாலும் பணம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். சீசனையும் பார்த்துட்டு பொருள்களை எங்கேயாவது ஸ்டோர் பண்ணி வைங்க. இல்லைன்னா தண்ணியில் ஊறுறது, அந்த மாதிரி செய்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் அரசியலில் இருந்தால் ரொம்ப அலைச்சல் இருக்கும், ஆரோக்கியம் கெடும் என்று சொல்லுவேன். நீங்கள் கலைஞராக இருக்கீங்க, அப்பா தன்னுடைய டைமை கீப்பப் பண்ணுங்கள், ரொம்ப அலைச்சல் பண்ணாதீங்க, வேலையை கம்மியாக பண்ணுங்கள். சார் நான் 2 hours கம்மியாக பண்ணுவேன், எனக்கு சந்தோஷம் தேவை அப்படின்னு கொஞ்சம் கம்மியாக பண்ணுங்கள், சந்தோஷமாக இருப்பீங்க. வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கெல்லாம் அலைச்சல் ஓவராக இருக்கும். வயதானவர்கள் ஆண் பெண் யார் யார் வீட்டில் இருக்காங்க தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். கம்மியாக சாப்பிட வேண்டும். நைட் ஃபுட்டு கொஞ்சம் கம்மியாக சாப்பிடணும். மத்தியானம் நல்லா சாப்பிடுங்க, வாக் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் சீசனபிள் நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டூடெண்ட்டுகளுக்கு படிப்பு நல்லா இருக்கும், கோபம் அதிகமாக வரும். யங் சாப் இந்த 20லேருந்து 40 வரைக்கும் எல்லோருக்கும் சொல்கிறேன், 8ல் செவ்வாய் இருக்குது, கம்மியாக பேசுங்க அப்படின்றேன். என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு பரிகாரமாக தினமும் ஆஞ்சநேயர் பூஜை செய்ய வேண்டும். சனிக்கிழமை சாயந்தரம் சுந்தர காண்டம் படிக்க வேண்டும். மீனராசிக்காரர் எல்லோருக்கும் சொல்கிறேன்,
பரிகாரம்.
சாயந்தரம் சூரியன் மறைஞ்ச பிற்பாடு சுந்தர காண்டம் படிங்க. எந்த கோயில் போகிறீங்களோ இல்லையோ, படிக்க முடியலன்னா யூடியூப்பில் போட்டு கேளுங்க. அதுக்கப்புறம் காக்காக்கு எள்ளு சோறு வைங்க. எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.